விளம்பரம் ஒன்று இப்படி இருந்தது உங்கள் பெற்றோர்கள் மன மகிழ்ச்சியுடன் இங்கு தங்க முடியும் என்று. இதிலும் கொடுமை அதை பரிந்துரை செய்பவர் தமிழ்ப் பேச்சாளர். என்ன நியாயம் இது? பணம் கொடுத்து விளம்பரத்தில் பேச சொன்னால் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசுவதா? பெற்றவர்களை அவர்களது வயோதிகத்தில் கவனிக்க முடியாது என்று சொல்லும் படித்த பணக்கார பிள்ளைகளை விட தன்னால் பிள்ளைகளுக்கு ஏன் துயரம் வர வேண்டும் என்று நினைத்து இது போன்ற நிறுவனங்களில் போய் சேர்ந்துவிடும் பணக்கார பெரிய பெற்றோர்களை விட ஏழைகளும் நடுத்தர வர்க்கத்தினரும் நடந்து கொள்வதில்லை தங்கள் பெற்றோர்களிடம். ஒரு சில ஒரு சிலர் மனிதத்தன்மையற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கான சான்று இது. விளம்பரம் ஒன்று இப்படி இருந்தது உங்கள் பெற்றோர்கள் மன மகிழ்ச்சியுடன் இங்கு தங்க முடியும் என்று. இதிலும் கொடுமை அதை பரிந்துரை செய்பவர் தமிழ்ப் பேச்சாளர். என்ன நியாயம் இது? பணம் கொடுத்து விளம்பரத்தில் பேச சொன்னால் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசுவதா? பெற்றவர்களை அவர்களது வயோதிகத்தில் கவனிக்க முடியாது என்று சொல்லும் படித்த பணக்கார பிள்ளைகளை விட தன்னால் பிள்ளைகளுக்கு ஏன் துயரம் வர வேண்டும் என்று நினைத்து இது போன்ற நிறுவனங்களில் போய் சேர்ந்துவிடும் பணக்கார பெற்றோர்களை விட ஏழைகளும் நடுத்தர வர்க்கத்தினரும் நடந்து கொள்வதில்லை தங்கள் பெற்றோர்களிடம். ஒரு சிலர் மனிதத்தன்மையற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கான சான்று இது.